Tamilnadu vanigar sangam பேரமைப்பும் தமிழகத்தை சார்ந்த ஒருங்கிணைப்பு குழுவும் இணைந்து வருகின்ற 25ஆம் தேதி விவசாயிகளுடைய போராட்டத்திற்கு ஆதரவுக்கு கேட்டதுக்கு இணங்க, சர்வ கட்சியும் கேட்டதுக்கு இணங்க இந்த 25வது கடையடை போராட்டத்திலே காலை 6 மணி முதல் மாலை 3 மணி வரை தமிழகம் தழுவி அனைத்து கடைகளும் அடைத்து விவசாயிகளுடைய போராட்டம் வெற்றி பெறுவதற்கு எங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்துவதற்கும், வருகின்ற நீர் ஆதாரம் பெறுவதற்கும், வறட்சி என்ற பேச்சுக்கே தமிழகத்திலே இடம் இருக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தியும், ஆறுகளை இணைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், இந்த அனைத்து ஏற்பாடுகளுக்கும் மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து செயல்பட்டு மக்கள் தாகத்தை தீர்க்கக்கூடிய வகையில் இந்த போராட்டம் அமையும். இந்த போராட்டத்தில் தனிப்பட்ட முறையிலே பெரிய நிறுவனங்களாக இருந்தாலும் கூட மக்கள் பிரச்சனை, விவசாயிகள் பிரச்சனை, நீர் ஆதார பிரச்சனை என்பதை மனதிலே கணக்கிட்டு முழுமையாக ஆதரவு தர வேண்டும் என்பதை tamilnadu வணிகர்களுடைய பேரமைப்பு ஒருங்கிணைப்பு குழு வலியுறுத்துகிறது.